கடந்த இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல் காரணமாக நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கிற மாமான் மச்சான்களாக பழகிய கிறிஸ்தவ நண்பர்களும் அன்பர்களும் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே அந்த பாதிப்புக்கு எங்களுடைய ஆழ்ந்த கவலையை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு கிறிஸ்தவ திருச்சபையின் தலைவராக போஷகராக இருக்கிற கார்டினல் அவர்களுக்கு இந்த இடத்தில் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் மிம்பர் மேடையில் கூட. ஏனென்றால் மிகப்பெரிய தாக்குதலை அந்த சமுதாயம் சந்தித்தாலும் மிக அழகாக நேர்த்தியாக அந்த சம்பவத்தை அவர் அணுகினார். அவர் உடனடியாக பேசிய உரையை நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீர்கள். மிக அழகாக இதை ஒரு சமூகத்தோடு முடிச்சு போட்டு விடாதீர்கள், தீவிரவாதிகளுக்கு மதம் இல்லை, எந்த மதத்தோடும் இதை சம்பந்தப்படுத்தி விடாதீர்கள், யாரையும் தாக்க முற்பட்டு விடாதீர்கள் என்றெல்லாம் மிக அழகாக, இதற்கும் இஸ்லாமியர்கள் யாரும் இதை ஆதரிக்க மாட்டார்கள் என்பதை மிக அழகாக புரிந்து கொண்டு மிக தெளிவான ஒரு உரையை ஆற்றி அந்த மக்களை ஆறுதல் படுத்திய காரணத்தினால் கார்தினல் அவர்களுக்கு இந்த இடத்தில் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நமக்கெல்லாம் தெரியும், இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பதாகத்தான் நியூசிலாந்திலே பள்ளி வாயல் தாக்கப்பட்டது. நாற்பது நாற்பத்தி ஐந்து முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். உலகமே கொந்தளித்து போய் இருந்தது. அந்த நேரத்தில் அங்கிருந்த கிறிஸ்தவ மக்கள் உள்ளத்தை உருகச் செய்யும் விதமாக நடந்து கொண்ட காரணத்தினால் அந்த சம்பவத்தையே முஸ்லிம்கள் மறக்கிற அளவுக்கு மாறிவிட்டது. அந்த நியூசிலாந்தினுடைய பிரதமராக இருந்தாலும் சரி, மற்ற மக்களாக இருந்தாலும் சரி, விடுமுறை அறிவித்தது என்ன, பாதுகாப்பு வழங்கியது என்ன, முஸ்லிம் முஸ்லிம்களை பார்க்க வரும்போது அவர் ஒரு மாற்று மத சகோதரியாக இருந்தும் இஸ்லாமிய ஆடை அணிந்து கொண்டு வந்து நின்று ஆறுதல் சொன்னது என்ன, ஜும்மாக்களை நேரடி ஒளிபரப்பு செய்தது என்ன, அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது என்ன, இதையெல்லாம் பார்த்து உலகமே மசிந்து விட்டது, ஆச்சரியப்பட்டு விட்டது. கிறிஸ்தவ நண்பர்களுக்கு உறுதுணையாக என்றைக்கும் முஸ்லிம்கள் இருப்பார்கள். எப்படி நியூசிலாந்து முஸ்லிம்களுக்கு உறுதுணையாக இருந்ததோ அதுபோல் இலங்கை முஸ்லிம்களும் கண்டிப்பாக காயப்பட்ட, பிரச்சனைப்பட்ட, துன்பப்பட்ட இந்த அத்தனை மக்களுக்கும் உயிரோட்டமான நம்முடைய ஒத்துழைப்பை நாம் கொடுக்க வேண்டும். அவர்களோடு இணங்க வேண்டும். அவர்களுக்கான பாதிப்புகளுக்கு நம்முடைய கவலைகளை தெரிவிக்க வேண்டும். அவர்களோடு ஒட்டி உறவாடி இந்த இடத்தில் அவர்களை பலப்படுத்த வேண்டிய, அவர்களுடைய மானசீகமான வீழ்ச்சியை மேலே கொண்டு வர வேண்டிய கடமை நம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் நம்மோடு அப்படித்தான் நடந்தார்கள். சொல்றாங்க, நியூசிலாந்து தாக்குதலுக்கு பதிலடிதான் இது. வெட்கம், கேவலம். இப்படி ஒரு காரியத்தை செய்த ஜஹ்ரான் ஹாஷிமுடைய குழு மிக கேவலமான ஒரு நிலையை அடைந்து விட்டார்கள். ஏன் தெரியுமா? எவனாவது அந்த தாக்குதலை உலகமே மறந்து விட்டது அவர்கள் நடந்து கொண்ட முறையினால். அதற்கு எவனாவது பதிலடி அடிப்பானா? அவன் ஒரு சைத்தான் செஞ்சான், அந்த சைத்தானை அந்த நாடே துரத்தியது, ஒதுக்கியது, நீக்கியது, ஓரம் கட்டி விட்டது. ஆனால் இந்த சைத்தான் அதற்கு பழி வாங்குகிறேன் என்று சொல்லி முழு சமூகத்தையும் ஓரம் கட்ட வைத்து விட்டான். ஒரு ஒரு ஓரக்கண் பார்வை பார்க்க வைத்து விட்டான். மாற்று மதத்தவர்களை பார்ப்பதற்கே நாமே தயங்குகிற அளவுக்கு ஒரு செய்தியை இவன் உண்டாக்கி விட்டான். யார் இவர்களோடு தொடர்பு பட்டாலும் சரி, அவர்களை கைது செய்து காலதாமதம் இல்லாமல் பகிரங்கமாக மக்கள் பார்க்கும் விதமாக அவர்களுக்கு இலங்கை அரசு மரண தண்டனை விதிக்க வேண்டும். அதற்கு இலங்கையில் உள்ள அத்தனை அமைப்புகளும் அத்தனை முஸ்லிம்களும் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவினுடைய ஒரு செய்தியை நாங்கள் பாராட்டுகிறோம். அழகான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இந்த குண்டு தாக்குதல் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை அவர்களுடைய ஜனாசாக்களை நாங்கள் பொறுப்பெடுக்கவும் மாட்டோம், முஸ்லிம்களை அடக்குகிற மையவாடியில் அடக்கவும் மாட்டோம் என்று தீர்ப்பை சொல்லியிருக்கிறார்கள். பாராட்டத்தக்க முடிவு. இலங்கை அரசு அவங்களோட பாடி கிடைச்சதுன்னா கடலை தூக்கி வீசுங்க, குப்பை வீசுங்க, எங்கென்றாலும் தூக்கி போடுங்க. முஸ்லிம்கள் அடக்குகிற மையவாடியில் அடக்கப்படுவதற்கு கூட தகுதியற்ற இழிபிறவிகள், கேவலம் கெட்டவர்கள், அயோக்கியர்கள், சைத்தான்கள். இதை நாம புரிஞ்சுக்கிறோம். மார்க் அடிப்படையிலேயே அவன் நரகத்துக்குரியவன் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. நரகத்துக்குரியவனை நரகவாதி என்று சைத்தான் தெரிஞ்சதுக்கு பிறகு முஸ்லிம்களை அடக்குகிற மையவாடியில் அவர்களை அடக்க முடியாது, அவர்களுக்கு இங்கு இடமில்லை. நீங்கள் ISLAM ISLAM என்று நினைத்துக் கொண்டு போய் செய்தீர்கள். ஆனால் இலங்கை முஸ்லிம்களுடைய தாவா களத்தை நூறு வருடம் பின்னால் கொண்டு போய் வைத்து விட்டீர்களே. தாவா பண்ண முடியுமா? ISLAM சொல்ல முடியுமா? ISLAM அமைதி மார்க்கம் என்பதை கொண்டு போய் சேர்க்க முடியுமா? பார்ப்பவர்களை குற்றவாளிகளாக ஆக்கிவிட்டதற்கு பிறகு எப்படியப்பா போய் தாவா பண்ணுவது? இந்த அளவுக்கு உண்டான ஒரு மாபாதக செயலை நீங்கள் செய்து விட்டீர்கள். இன்னும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இந்த நேரங்கள் அவசர கால தடை சட்டம் நடைமுறையில் இருக்கிற காரணத்தினால பின்னு என்ன செய்வாங்கன்னா, யாருடைய வீட்டுக்குள்ளும் போலீசால் எஸ்டிஎஃப்ஓ போலீஸோ யாருடைய வீட்டுக்குள்ளும் நுழைய முடியும், யாரையும் கைது பண்ணிக்கிட்டு போக முடியும். சந்தேகத்தின் பேரில் தான் கைது செய்வார்கள். கைது செய்யற நேரத்தில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குற்றவாளியா இருந்தா தான் பயப்படணும், குற்றம் செய்யலைன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யார வீட்டுக்குள்ள வந்தாலும் தாராளமா செக்அப் பண்ண சொல்லுங்க. எங்க வந்தாலும் செக் பண்றதுக்கு அனுமதி கொடுங்க, அவங்களுக்கு ஒத்துழைங்க. அப்படி என்ன செய்வாங்கன்னா செக் பண்ணிட்டு வேணும்னா சந்தேக பார்வை இருந்தா சந்தேகத்தின் பேரில் கைது செய்து, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது தௌஹீதுண்டா என்ன, தப்லீகுண்டா என்ன. தப்லீக் ஜமாத் சகோதரருடைய வீடுகளுக்கும் செல்கிறார்கள், மற்ற மற்ற ஜமாத் சகோதரருடைய வீடுகளுக்கும் போகிறார்கள். சர்ச் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியாது என்ன ஜமாத்துன்னு தெரியாது. ஜமாத்துன்ற பேர் இருந்தா போதும், உள்ள வந்து இவர் அப்படியா போதும், உள்ள வந்துருவான். ஆனா இந்த நேரத்தில் இதை பயன்படுத்தி சில சைத்தான்கள் ஒன் ஒன் நைன் கடிச்சு சொல்றது, இவர் வீட்டுக்குள்ள இது இருக்குது, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். பெண்கள் எல்லாம் இருக்கிறார்கள் வீடுகளுக்குள், அப்பாவி பெண்கள், அப்பாவி பிள்ளைகள். ஒன் ஒன் நைனுக்கு கோல் போட்டு சொல்றிய, உள்ள வந்து பெண்கள் பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறார்கள், அவர்களுக்கு சங்கடத்தை யாரும் கொடுத்து விடக் கூடாது என்பதற்காக இந்த மாதிரி காரியங்களை ஈடுபடாதீங்க. போலீஸுக்கு அத்தனை பேரும் காவல்துறைக்கு ஒத்துழைக்க வேண்டும், இந்த கயவர்களை கைது செய்வதற்கு ஒத்துழைக்க வேண்டும். கஃபாபில் மர்இ கதிபன் ஐயுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ, கேட்டதையெல்லாம் பரப்புபவன் பொய்யன் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அந்த பரப்புதல் வேலைகளில் ஈடுபடாதீர்கள். அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். Thowheed வாதி என்று வந்துவிட்டாலே, Thowheed ஜமாத் என்று வந்துவிட்டாலே சந்தேகத்தோடு பயத்தோடு பார்க்கிற இந்த சூழலை இல்லாமலாக்க வேண்டும். இன்றைக்கு எல்லோரையும் அப்படித்தான் ஜுப்பா அணிஞ்சிருந்தாலே ஒரு மாதிரியா தான் பார்க்கறாங்க, தாடி வச்சிருந்தா ஒரு மாதிரியா பார்க்கிறான். இதை நாம் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து இல்லாமலாக்க வேண்டும், கரம் கோர்க்க வேண்டும். ஆகவே இந்த இடத்தில் பிளவுகளுக்கு வழி வைத்தால், இந்த இடத்தில் நம்மை நாமே ஒருவருக்கொருவர் எதிராக நின்றால் எதுவும் செய்ய முடியாது. இந்த நாட்டு முஸ்லிம்கள் இந்த நாட்டுக்கு விசுவாசமானவர்கள், இந்த நாட்டுக்கு உயிர்ப்பாக இருந்தவர்கள் என்பதை நாம் காட்டி இந்த இடத்திலே நம்முடைய தியாகத்தை பிரதிபலிக்க வேண்டும். ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.